உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிறைவெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடைய யாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்கிற கம்பனுடைய நாமத்தோடு தொடங்குகிறோம். கம்பன் விட்டு கட்டுத்தறியும் கவி பாடுமாமே. அவன் மட்டும் பாடி வைத்திருக்காவிட்டால் அவனுடைய கட்டுத்தறி மட்டும் எப்படி கவி பாடி இருக்கும்? தமிழகத்தில் எத்தனை கம்பன் கழகங்கள்? நாற்பத்தி ஏழு கம்பன் கழகங்கள் இருக்கிறது. இன்றும் ஆண்டுதோறும் கம்பன் கழகங்கள் தொடங்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. சரி, தமிழகம் மட்டுமா? இல்லை இல்லை, அப்படியே கடந்து நம்முடைய தலைநகர் தில்லியிலும் பெருமாள் அவர்கள் இந்த ஆண்டு சென்ற ஆண்டு கம்பன் கழகத்தை தொடங்கி இரண்டாவது ஆண்டு விழாவை நடத்துகிறார். அது மட்டுமா? தமிழ் மக்கள் எங்கெல்லாம் வாழுகிறார்களோ அங்கெல்லாம் கம்பன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதனால் தான் நம்முடைய கலையமுதன் ஐயா அவர்கள் உலகம் சுற்றும் வாலிபனாக எம்ஜிஆரை போலவே அவர் உலகமெல்லாம் சுற்றி கொண்டிருக்கிறார். அந்த திரைப்படம் கண்டிப்பாக நம்முடைய வயதை கடந்தவர்கள் அந்த படத்தை பார்த்திருப்போம். அதுபோல கம்பனுடைய நாமத்தை சொல்லி கம்பனால் உயர்வோம், ராமனுடைய இன்னருள் இந்த மன்றத்துக்கும் இந்த மண்ணுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதை என் வேண்டுகோளாக வைத்து, மேடையில் இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள், இரண்டு மருத்துவர்கள் இருக்கிறார்கள். நாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எந்த யமனும் நம்ம பக்கம் வந்துட மாட்டான். இரண்டு மருத்துவ பெருந்தகைகள். உண்மையிலேயே நான் ரொம்ப பெருசா மதிக்கிறது, நாங்கள் எல்லாம் முப்பது ஆண்டுகளாக ஆசிரியர் பணியை அறப்பணியாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் எத்தனையோ மாணவர்களுக்கு படிக்கல்லாக இருந்து அவர்கள் வாழ்க்கையில் நாங்கள் முன்னேற்றி இருக்கிறோம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதற்கெல்லாம் நாங்கள் சம்பளம் வாங்கி இருக்கிறோம், அதற்கெல்லாம் நாங்கள் சம்பளம் வாங்கி இருக்கிறோம். ஆனால் இந்த கோவை மாநகரத்தில் பணம் என்பது எனக்கு ஒரு பொருட்டே இல்லை, இந்த மக்களுடைய நலன்தான் பொருட்டு என்று நம்முடைய மருத்துவர் ஐயா செய்திருக்கக்கூடிய காரியத்தை எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்திருப்பீர்கள். அதற்கு முன்னால் நாங்கள் எல்லாம் செய்கிற பணி எல்லாம் சிறு தூசு போல, ராமனுடைய திருவடிகளில் பட்ட தூசு போலத்தான். அதனால் இந்த இரண்டு பெருமக்களையும் அடியேன் வணங்கி மகிழ்கிறேன். இந்த இந்த கலைமன்றத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய செயலர் ஐயா அவர்கள் என்னுடைய நெஞ்சத்தில் எப்போதுமே நிறைந்திருக்கிறார். அவரும் மேடையில் இருக்கிறார். கலையமுதனை பார்க்கிற போதெல்லாம் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆளுமை. அவர் அற்புதமாக பேசக்கூடிய அவருடைய தலைமையில் நான் பேசியிருக்கிறேன். அவரோடு இணைந்து பல்வேறு நிகழ்வுகளை நாங்கள் கண்டிருக்கிறோம். ஆனால் எப்படி அவரால் மட்டும் இவ்வளவு வேகமா செயல்பட முடியுதுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் வயதை பற்றி டாக்டர் பேசினாங்க. உண்மையிலேயே வயது சரியாக கலையமுதன் ஐயா அவருடைய வயது குறைந்து கொண்டே இருக்கிறது. அவர் பல்லாண்டு பல்லாண்டு இந்த தமிழர் பணி செய்ய வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் இறைவனை வேண்டிக் கொண்டு, முருகன் என்றாலே அழகுவாமே இல்லையா? முருக பாரதிக்கு மட்டும் அழகில்லாமல் இருக்குமா? அவருடைய அழகும் அவருடைய தமிழ்ச்சொல்லும் அவருடைய கவிதை நேயமும் நாங்கள் எப்போதுமே கனிந்து கனிந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அவருக்கு என்னுடைய அன்பான அன்பான வணக்கத்தை சொல்லி, இந்த அவையில் விருது பெற்றிருக்கக்கூடிய இனியொரு பேராளர் ஐயா அவர்கள் மேடையில் இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் முறையான வணக்கம். இப்போ எதிரில் அமர்ந்திருக்கிறவங்களுக்கு வணக்கம் சொன்னோம்னா முருக பாரதி என் மேல கோபமா வருவார். அடுத்து சிறப்புரை இருக்கிறது, நேரம் எங்க போயிட்டு இருக்கு என்று. அதனால் இந்த எதிர் எதிரில் அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர் மக்கள் அத்துணை பேரும் என்னுடைய எனக்கு ஒரு நான் அவருக்கு ஆசிரியன் என்று சொல்லிக்கொண்டு, ஆனால் என்னை விட உயர்ந்த வயது உயர்ந்தவராக இருந்து என்னை எப்போதுமே ஆற தழுவி கொண்டிருக்கக்கூடிய கணேச ஐயா அவர்கள் என் முன்னால் அமர்ந்திருக்கிறார்கள். இப்படி கவையன்முத்தூர் தமிழ்ச்சங்கத்தில் நீங்கள் எல்லாம் எப்படி குழந்தைகளை மேடை ஏற்றி மாணவர்களை தமிழ் படிக்க வைத்து, மாணவர்களை கம்பனை படிக்க வைத்து, அவர்கள் இந்த தமிழ் மொழியை இனியொரு இரண்டாயிரம் ஆண்டுகள் தாங்கி பிடிக்க வேண்டும் என்று இந்த கம்பன் கழகம் நினைப்பதைப் போலவே, இந்த கம்பன் கலைக்கூடம் நினைப்பதைப் போலவே, கவையன்புத்தூர் தமிழ்ச்சங்கத்தில் தன்னுடைய கைப்பணத்தை செலவு செய்து கொண்டு மருத்துவர் ஐயாவை போலவே அறப்பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான மனிதர் அவர். அதற்காகத்தான் உண்மையிலேயே அவர்களை எல்லாம் நாங்கள் நினைந்து நினைந்து போற்றுகின்றோம். அவர்கள் அழைக்கிற போதெல்லாம் தேடிச் சென்று எப்படியாவது அந்த நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு செயல்படுகிறோம் என்பதை சொல்லி, விருதுக்கு வருவதற்கு முன்னால் இந்த, இந்த மூன்று மங்கையருமே, பொதுவாக பெண்கள் ரெண்டு பேர் இருந்தாலே அங்கே சண்டை வந்துடும். எங்களுக்கு நல்லா தெரியும். துறையில் ஒரு தமிழ் துறையில் ஒரே ஒரு பெண்ணு மட்டும் இருந்துட்டான்னா சண்டை இல்லை, ரெண்டு பெண்கள் இருந்து விட்டாலே சண்டை வந்து விடும். ஆனால் எங்கள் தமிழ் துறையின் அற்புதமான என்னுடைய சகோதரி அனுராதா இருக்கிறார்கள். அதே மாதிரி அப்பாவை பார்க்கிற போதெல்லாம் எனக்கு ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால பார்த்த மாதிரி ஒரு ஞாபகத்துக்கு வரும். ரொம்ப நாள் கழிச்சு அப்பாவை நான் சந்திக்கிறேன். என்னுடைய உடன்பிறவா சகோதரியாக இருக்கிற சந்திரபிரபா, அதே போல பல்வேறு மேடைகளில் கலையமுதன் தலைமையில் சு-, சுமதி நாங்கள் எல்லாம் சேர்ந்து பேசியிருக்கிறோம். இப்படி இவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து ஒரு புத்தகத்தை படைத்து இந்த கொங்கு நாட்டை பற்றி எழுதி அதை நம்மையே படிக்க வைக்கிறாங்கன்னு இவங்க எவ்வளவு பெரிய கெட்டிக்காரிங்க, சிங்க பெண்கள், கெட்டிக்கார பெண்கள் இல்லையா? ஆனால் நம்முடைய கோவை தொட தொட எப்போதுமே சுகந்தத்தை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய கோவை இல்லையா? நம்முடைய பெருமையை நாம பேசாம வேற யாருங்க பேசுவாங்க? வெளியூர்ல போய் ஏனுங்கன்னு ஆரம்பிச்சுட்டா ஓ கோயம்புத்தூர் ஆமாங்க, ஆமாங்க நாங்க தான் கோயம்புத்தூர்னு. அதுக்கு ஒரு பெ-, இதை நீங்க ரசத்துக்கு சோத்துக்கெல்லாம் கூட மரியாதை கொடுப்பீங்களே, என்னன்னு ரசங்க சோறுங்க போட்டுக்கங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் மாமா. அந்த கண்ணதாசன் கவிதையெல்லாம் இருக்கு, அதையெல்லாம் சொல்லுவதற்கு நேரமில்லை. இதை கனிந்து கனிந்து ஒரு கவிதை நூலாக கொடுத்திருக்கக்கூடிய உங்கள் மூவருக்கும் அன்பு கலந்த கோவை கம்பன் கழகத்தினுடைய வணக்கங்கள். அஹ், கம்பன் கழகத்துக்கு, கோவை கம்பன் கழகத்துக்கு இன்று ஐம்பத்தி நான்காவது ஆண்டு. ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளாக ஒரு சில சிறப்புகளை தன்வயமே வைத்திருக்கக்கூடிய கம்பன் கழகத்தில் பணியாற்றுகிற ஒரு அருமையான வாய்ப்பு இறையருள் எனக்கு கொடுத்தது. இன்றைக்கு, அஹ், எத்தனையோ உரைகள் வந்திருந்த போதும் கூட, ஏன்னா உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் சொல்றேன், ஒரு அற்புதமான மிக எளிமையான உரையை கோவை கம்பன் கழகம் எங்களுடைய ஜி கே சையா அவர்கள், உங்களுக்கு தெரியும் லட்சுமணன் சையா அவர்கள், அந்த காலத்துல அன்றைக்கு பத்து லட்சம் ரூபாய், இன்னைக்கு அது பல கோடிகள். பத்து லட்சம் ரூபாயை சொந்த பணத்திலிருந்து போட்டு முதன் முதலாக அந்த உரையை வெளிக்கொண்டு வந்தார்கள். யாருக்கு தெரியுமா?
நம்மள மாதிரி ஆளுகளை அவர் நம்பல. பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கும் கல்லூரி பிள்ளைகளுக்கும் கம்பன் போய் சேர வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தில் அவர்கள் செய்தார்கள். மூவாயிரம் அல்ல, ஐயாயிரம் பிரதிகள் இன்று விற்பனையாக இருக்கிறது என்று சொன்னால், ஆனா இன்றைக்கு எங்கனால செய்ய முடியல. அந்த பணியை இன்றைக்கு நியூ செஞ்சுரி புத்தகம் அந்த நிறுவனம் ஏற்பாடு செய்து இன்றைக்கு ஐயாயிரம் பிரதிகள் மக்களிடையே சென்று சேர்ந்திருக்கிறது. அப்படி ஒரு பணியை கம்பன் கழகம் செய்து கொண்டிருக்கிறது. அதனோடு இணைந்து ஒரு முப்பது ஆண்டுகளாக செயலராக இருந்து பல்வேறு ஆக்கப்பணிகளை முன்னெடுத்து வருகிறோம். ஒரே ஒரு செய்தி நாங்கள் நாங்கள் வெற்றி பெற்றதை சொல்லுகிறோம். கம்பன் கழகத்தின் மூலமாக கம்பனை முறையாக படிக்கின்ற, கம்பனுடைய பாடல்களை நல்ல முறையில் படித்து நாளை உலகத்துக்கு கம்பனை கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மாணவர்களை இனம் கண்டு ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பது அறுபது மாணவர்களை மாணவர்களை ஒவ்வொரு கல்லூரிக்குமாக நேரில் சென்று ஒவ்வொரு கல்லூரிகளுக்கும் மூவாயிரம் ஐயாயிரம் ரூபாய் பணம் கம்பன் கழகம் கொடுக்கிறது. பரிசுகளை மாணவர்களுக்கு கொடுத்து இன்றைக்கு அவர்களை ஈர்த்ததன் மூலமாக கலையமுதனை போல, முருகபாரதியை போல மிகச்சிறந்த பேச்சாளர் உருவாக்கி இருக்கிறோம். ஏன் அந்த கோவை கம்பன் கழக மேடையில் பயிற்சி எடுத்தவர்கள் தான் இன்று முன்னணி பேச்சாளர்கள். பர்வீன் சுல்தானாவாகட்டும், பாரதி பாஸ்கர் ஆகட்டும், எத்தனை பேர், அத்தனை பேரும் அந்த கோவை கம்பன் கழக மேடையில் பயிற்சி எடுத்தவர்கள் என்று சொன்னால் இளைய தலைமுறையை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இன்றும் கூட அந்த அந்த வழியில் வந்தவர்கள் எல்லாம் இந்த மேடையில் பேசியிருக்கிறார்கள் என்பதை கேட்கிற போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் பாராட்டுக்கள். இந்த அற்புதமான பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள், அதே போல பக்தி மார்க்கத்தில் பதினெட்டு நாட்களும் தொடர்ந்து மார்கழி வரப்போகிறது. புரட்டாசியில் இருக்கிறோம். மார்கழி பெருவிழா சகோதரி அவர்கள் அற்புதமாக நடத்துவார்கள். அங்கும் வந்து கணிந்து கணிந்து ஒரு மணி நேரம் உணரி, ஏன்னா எங்களை மாதிரி பேச்சாளர்களுக்கெல்லாம் ஐந்து நிமிடமெல்லாம் பத்தாது. இதெல்லாம் இந்த பசிக்கு போடுகிற பொறி மாதிரி ஆகி போயிடும். அதனால அங்கெல்லாம் நேரம் கொடுத்து இறையருளை அற்புதமாக பேசுகிற வாய்ப்பு அதையும் அடுத்த மாதம் ஐயா அவர்கள் தொடங்குகிறார்கள் என்று சொன்னார். நினைச்சு பாருங்க, பணம் வருகிற வழியை மட்டும் பார்த்துட்டு போனா அவர்கள் எப்படி இருக்கலாம் இல்லையா? இல்லை இல்லை, எனக்கு இறைவன் கொடுத்திருக்கிறான், அது அதற்கு மேல இலக்கிய பணி செய்கிறேன் என்று அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஏழு ஆண்டு அல்ல, எழுபது ஆண்டு காலம் வளர வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் பெரிய கரகோஷம் கொடுத்து இறையருளை நாம் வேண்டிக் கொள்ளலாம். ஒரு செய்தி சொல்லி நிறைவு செய்வேன். என்னது? தமிழக அரசு எனக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமிழகத்திலேயே ஒருவருக்கு வழங்கப்படுகின்ற அந்த கம்பன் விருதை வழங்கியது. நம்முடைய கலையமுதன் சொன்னது போல விண்ணப்பித்துத்தான் கிடைத்தது. உண்மை அது. விண்ணப்பம் செலுத்தாமல் முருகேசன் இங்கே மூலையில் இருப்பவனை அரசாங்கத்துக்கு என்ன தெரியும்? ஆனால் எனக்கு அரசியல் எனக்கு ஒண்ணுமே தெரியாது. யார் எம்எல்ஏன்னு கூட தெரியாது கலையமுதன் ஐயா. ஆனால் உண்மையிலேயே எதற்கு கிடைத்தது என்று கேட்டால், நான் கம்பனில் எழுதிய நூல்களுக்காக கிடைத்தது. கம்பனில் பத்து புத்தகங்களை நான் தொடர்ந்து எழுதியிருக்கிறேன். அந்த புத்தகங்கள் பாடப்பகுதியாக சில கல்லூரிகளில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதை அப்போ இயக்குநராக இருந்தவர் எங்கோ திருநெல்வேலிக்கு போன போது திருநெல்வேலி சாரா தக்கார் காலேஜில் கம்பன் நான் எழுதின புத்தகம் பாடமாக இருக்குது. அதை பிடித்து எனக்கு தொலைபேசி பண்ணாங்க. ஐயா அவர்கள் எனக்கு தெரிந்திருந்தால் கூட அந்த முருகேசன் நான் தான் அதை உறுதிப்படுத்திட்டாங்க. அதற்காகவும் கோவை கம்பன் கழகத்தினுடைய அந்த பணிகளை சிறப்பாக செய்ததற்காகவும் அரசாங்கம் எனக்கு அந்த விருது கொடுத்தது. மற்றபடி நிறைய அமைப்புகள் விருது கொடுத்திருக்கின்றன. இவற்றையெல்லாம் விட இந்த மேடையில் மருத்துவர் ஐயா கரங்களிலிருந்து இன்றைக்கு ஒரு விருது பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் உண்மையிலேயே நான் மகிழ்ந்து போகிறேன். என்னுடைய தாய் இருந்திருந்தால் நம்முடைய அனுராதா நினைத்தது போல அவர்கள் கனிந்து கனிந்து நிச்சயமாக பாராட்டி இருப்பார்கள். பெற்ற தாய் தன்னை மகன் மறந்தாலும் நாங்க மறக்கல. பெற்ற தாய் தன்னை மகன் மறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் இல்லையா, உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சம் கலை மறந்தாலும் மறந்துடக்கூடாது. படிச்சவங்களுக்கெல்லாம் பெரிய பொறுப்பு இருக்குது. கற்ற நெஞ்சம் கலை மறந்தாலும் கண்கள் நின்றமைப்பது மறந்தாலும் நற்றவத்தோடு உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே என சொல்லி என்னை நாங்கள் எல்லாம் சாதாரணமானவர்கள், சாதாரணமானவர்கள். ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேனை தாயிற் சிறந்த தயாவான தத்துவனாக கருதி என்னையும் மேடையேற்றி இந்த விருது கொடுத்திருக்கக்கூடிய மருத்துவர் ஐயாவை வணங்கி இந்த வாய்ப்பை அளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து.